அடுத்ததாக இரத்த தான முகாம் ஒருங்கிணைப்பாளருக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சிறப்பிக்கிறார்கள். 2024ஆம் ஆண்டில் அரசு இரத்த மையங்களில் தன்னார்வ இரத்த தான முகாம்களை நடத்தி இரத்த தான முகாம் ஒருங்கிணைப்பாளருக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சிறப்பிக்கிறார்கள். சென்னை TNTJ Tiruvallur east branch Raja Mohammed அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகிறார்கள். அவர்களை தொடர்ந்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் TNTJ Chennai branch அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். புதுக்கோட்டை மாவட்டம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் புதுக்கோட்டை மிஸ்டர் சபியுல்லா. ராமநாதபுரம் மாவட்டம் TNTJ mister Nasruddin. Ranipet மாவட்டம் TNTJ Haji Moideen. அவர்களை தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் TNTJ Mohammed Saleem. Thanjavur TNTJ Syed Mustafa. Tiruvallur TNTJ Mohammed Jafar. Tirupattur மாவட்டத்தை சேர்ந்த TNTJ Sheikh Zafrullah. அவர்களை தொடர்ந்து வேலூர் மாவட்டம் TNTJ mister Mansoor Ahmed.
الله أكبر، الله أكبر.